அன்புள்ளங்களுக்கு அன்பான வணக்கம். நேர்களே, இந்த பதிவில் ரிஷபராசி சகோதர சகோதரிகளுக்கு ஒரு சிறப்பான செய்தியை தருகிறேன். பல நபர்களுக்கு இந்த புதிய வழிமுறைகளை சொல்லி அனுபவ பூர்வமாக வெற்றி அடைந்த விஷயத்தை தான் இந்த பதிவில் தருகிறேன். ரிஷபராசி சகோதர சகோதரிகள் வீடுகளிலே எவ்வளவோ அலங்கார பொருட்கள் வைத்திருக்கலாம், அல்லது சாமி சிலைகள் வைத்து வழிபடலாம். தெரிந்து தெரியாமல் பலவிதமான உருவ பொம்மைகளை வீட்டில் வச்சிருக்கலாம். இந்த பதிவோட நோக்கம் என்ன அப்படின்னா, ரிஷபராசியில் பிறந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் வாழ்க்கையில் பலவிதமான வெற்றிகளை அடைய வேண்டும். அதற்கு பலவிதமான ஆயிரக்கணக்கான வழிபாட்டு முறைகள் இருக்கிறது, பரிகார முறைகள் இருக்கிறது, வேள்வி பரிகார முறைகள் எல்லாம் இருக்கிறது. அதெல்லாம் இல்லாத ஒரு எளிமையான பரிகார முறைகளும் இருக்கிறது. இது பரிகாரம் என்று கூட சொல்லலாம், அல்லது நடைமுறை வாழ்க்கையில் அன்றாட செயல்பாட்டிலே ஒன்றுன்னு கூட சொல்லலாம். ரொம்ப எளிமையாக இருக்கும், சிறப்பான தகவல் தான். இந்த தகவலால் நீங்கள் செயல்பட்டுக்கு போனீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் கிரகங்களுடைய ஆற்றல் துணையோடு பாதசாரங்கள் எந்த நிலையில் இருந்தாலும், தசாபுத்திநாதன் தசைநாதனும் புத்திநாதனும் எந்த நிலையில் இருந்தாலும் பல நபர்களுக்கு பலவிதமான பரிகாரங்கள் பலிக்கும். ஒரு சிலருக்கு பாதசாரம் வலிமையாக இருக்கும், ஒரு சிலருக்கு லக்னபாவம் வலிமையாக இருக்கும், சிலருக்கு பாவ கிரகங்கள் எதிர்மறை ஆற்றலை தந்து கொண்டே இருக்கும். இதெல்லாம் தாண்டி நம்மளுடைய முன்னோர்கள் ஒரு எளிமையான வழிபாட்டு முறைகளை வச்சிருக்காங்க. இது வழிபாட்டுன்னு கூட சொல்ல முடியாது. சொல்லுவாங்க இல்லையா, தினமும் காலையில் எந்திரிச்சு நல்லதை பார், நல்லதை பேசு, நல்லதை செய் அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல. அது மாதிரி ஒரு நல்ல விஷயத்தை பார்ப்பதனால நம்மளுடைய உடம்புக்குள்ள ரசாயன மாற்றங்கள் ஏற்பட்டு நம்மளுடைய தொழிலில், நம்மளுடைய செயல்பாடுகளில் ஒரு நேர்மறை ஆற்றல் உந்துதலாக உள்ள வந்து நம்மளை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லுகிறது அப்படின்னு இந்த முறைகளை பல கோடி நபர்களுக்கு சொல்லி வெற்றி அடைந்த பிறகே இதை குறிப்புகளாக என்னுடைய முன்னோர்கள் வைத்திருக்கிறாங்க. வினோதமாகத்தான் இருக்கும், ஆனால் வெற்றி கிடைக்குமே. எந்த வழியிலேயுமே ரிஷபராசி சகோதர சகோதரிகள் ஒரு மேன்மையான நிலையை அடைய வேண்டும் அப்படிங்கிறதானே குறிக்கோள். அப்போ சில நபர்கள் கோவிலுக்கு சென்றால் அவர்களுக்கு நன்மை கிடைக்கிறது. நான் இதற்கு முன்னதாக ரிஷபராசிக்கு கோவில் வழிபாடு சொல்லியிருக்கிறேன், உங்களுக்கான நேரங்களை சொல்லியிருக்கிறேன். அந்த பதிவுகளெல்லாம் பார்த்து நீங்கள் கடைப்பிடிக்கலாம். சில நபர்களுக்கு இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒரு சிறப்பு தகவலால் பல வெற்றிகள் கிடைக்கலாம். அது மாதிரி ரிஷபராசி அன்புள்ளங்கள் உங்களுடைய வீட்டில் பூஜை ரூமாக இருந்தாலும், எந்த மதத்தவராக இருந்தாலும் சரி, என்ன பண்ணணும் அப்படின்னா, பறவை இனங்களிலே காகங்கிறது நம்மளுடைய முன்னோர்களாக நினைத்து இன்றைக்கி நாம் அதை சில காரியங்களுக்கு அதை பயன்படுத்துகிறோம். ஆனால் ரிஷபராசிக்காரங்க மட்டும் தினமும் தூங்கி எந்திரித்தால் அந்த உருவத்தை பார்த்தா போதும். அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், காகத்தின் பொம்மையை வாங்கி வைக்கலாம், அல்லது விக்கிரகங்களாக கூட செய்து வாங்கி வீட்டில் வைக்கலாம், அல்லது ரூமில் சுவர்களிலே அந்த படங்களை வைக்கலாம், காகத்தின் படங்களை. நிறைய பேருக்கு சூட்சுமங்கள் புரிவதில்லை. ரிஷபராசி அன்புள்ளங்களே, சுக்கிர பகவானுக்கு சொந்தக்காரர் நீங்கள். உங்களுக்கு பாக்கியாதிபதி சனி பகவான். அப்போ நம்மளுடைய முன்னோர்கள் சூட்சுமமாக இந்த முறைகளை பயன்படுத்தி பல வெற்றிகளை அடைந்திருக்காங்க. அதைத்தான் குறிப்புகளாக வச்சிருக்காங்க. அப்போ நம்ம கோயில்களுக்கு போக வேணாம், ஒரு ஹோம வேள்வி பண்ண வேண்டாம், எந்த பரிகார முறையும் செய்ய வேண்டாம். ஆனால் நாம் தூங்கி எந்திரிச்சா பார்க்கலாம் இல்லையா? அந்த வகையில் ரிஷபராசி அன்புள்ளங்கள் காகத்தின் திருவுருவச் சிலையை வீட்டில் வைக்கலாம், பூஜை ரூமில் வைக்கலாம்.
தூங்கி எந்திரிச்ச உடனே பார்க்கின்ற இடங்களில் வைக்கலாம். இதை செய்து பாருங்க, உங்களுடைய எதிர்பார்ப்பு வெற்றி அடையும். முக்கியமான ஒப்பந்தங்கள்லாம் லாபத்தில் போய் முடியும். அரசியல், சினிமா கலைஞர்கள், அரசாங்க அதிகாரிகள், அவர்களுக்கு வருகின்ற சிக்கல்கள் அத்தனையும் தவிடுபொடியாக்கிடும் ரிஷபராசியில் பிறந்திருந்தாள். ரிஷபராசிக்காராளுக்கு மட்டும்தான் இது. சுக்கிர பகவான் தான் உங்களுக்கு ராசிநாதன். ஆனால் உங்களுக்கு பாக்கிய அதிபதி சனி பகவான். அப்போது சனி பகவான் உங்களை ஒவ்வொரு நாளும் நேர்மையான வழியில் ஒரு பெருங்கொண்ட வெற்றியை அடைய செய்வார் என்பது உறுதி. ஒவ்வொரு ராசிக்காராளுக்கும் பாதசாரங்கள், பிறந்த நேரங்கள், அந்த நட்சத்திர முறைகள் எல்லாம் அப்போ மாறுபட்டுக்கிட்டே இருக்கு. சிலருக்கு சில வழிபாடு வெற்றியை தரும், சிலருக்கு சில வழிபாடு வெற்றியை தரும். அந்த வகையில் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கு காகத்தின் திருவுருவச் சிலை உங்களுடைய பன்மடங்கு உங்கள் தொழிலை வெற்றி அடைய செய்யும் என்பது இந்த நேரத்திலே இந்த ஆச்சாரியார் உங்களுக்கு வலியுறுத்துகிறேன். இதுபோல தொடர்ந்து நம்ம பதிவுகளை பாருங்க. முக்கியமான தகவல்களாகத்தான் இருக்கும். அதை சரியான முறையில் நீங்கள் கடைப்பிடிச்சாலே உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் எதிர்பார்க்கின்ற விஷயங்களெல்லாம் நன்மையில் முடியும். எந்த விஷயங்களை எடுத்துக்கொண்டாலும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெறுவதுதான் இலக்காக இருக்க வேண்டுமே ஒழிய தப்பான பாதைக்கு செல்லாமல் நேர்வழியிலே வெற்றி அடைய வேண்டுமென்றால் சூட்சுமங்களிலே இதுவும் ஒரு சூட்சுமம். பயன்படுத்தி பாருங்க, உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி அடையுங்கள். அன்பு நண்பர்களே, தொடர்ந்து நம்ம பதிவுகளை பாருங்க. நன்றி நண்பர்களே.